ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் நான் ஒரு புதிய பாடலை முன்பாக பாட விரும்புகிறேன். இந்த நாளிலும் ஆண்டவர் கொடுத்த பாடலை நன்மையை செய்தார் என்று சொல்லி ஆண்டவரை நன்றி சொல்லி ஆண்டவரை துதிக்கப் போகிறோம். இந்த பத்து மாதங்களும் நம்மளை ஆண்டவர் இந்த வருடத்தில் நம்மளை வழிநடத்த தேவன் இந்த மாதத்தில் இந்த நாளிலும் ஆண்டவர் நம்மை எப்பொழுதும் கண்மணி போல பாதுகாத்து வழிநடத்துகிற நம்ம தேவன் நம்மோடு கூட இருக்கான்னு சொல்லி சொல்லி நன்மை செய்தார். நம்மை எந்த பாடுகள் பிரச்சனைகள் வந்தாலும் நம்மை கண்மணி போல பாதுகாத்து நன்மை செய்கிற தேவன் என்று சொன்ன மாதிரி இந்த பாடலை இப்பொழுது நாம் உற்சாகமாய் உற்சாகமாய் பாடி கர்த்தர் நாமத்தை மகிமைப்படுத்துவோம். இந்த பாடலை கேட்கிற யாவரும் கேட்டு இதை பெற்று ஆசீர்வாதம் பெற்றுக்கொள்ளுமாறு கே கேட்கிறோம். சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு அனுப்புமாறு அதில் கேட்டுக்கொள்கிறேன். இப்படிக்கு நான் ஜெய் Joe Daniel பாடல் பாடுகிறேன். நல்லவர் எனக்கு நன்மைகள் செய்தார், நாளெல்லாம் நன்றி நான் பாடுவேன். நல்லவர் எனக்கு நன்மைகள் செய்தார், நாளெல்லாம் நன்றி நான் பாடுவேன். குறைகள் ஏதுமின்றி காத்து கொண்டார், கரு குறைகள் ஏதுமின்றி காத்து கொண்டார், கருத்தா என்னை நடத்துகின்றார். குறைகள் ஏதுமின்றி காத்து கொண்டார், கருத்தா என்னை நடத்திடுவார். நல்லவர் நல்லவர் எனக்கு நன்மைகள் செய்தார், நாளெல்லாம் நன்றி நான் பாடுவேன். கால்கள் இடறாமல் காத்தார், கண்மலை மேல் நிற்க செய்தார். கால்கள் இடறாமல் காத்தார், கண்மலை மேல் நிற்க செய்தார். என் கண்ணீரின் பள்ளத்தாக்கிலும் நீரூற்றாகவே மாற்றி தந்தார். என் கண்ணீரின் பள்ளத்தாக்கிலும் நீரூற்றாகவே மாற்றி தந்தார். நல்லவர் எனக்கு நன்மைகள் செய்தார், நாளெல்லாம் நன்றி நான் பாடுவேன். நல்லவர் எனக்கு நன்மைகள் செய்தார், நாளெல்லாம் நன்றி நான் பாடுவேன். வானாந்திரம் களி வானாந்திரம் களிப்பானதே, கர்த்தர் என் முன் சென்றதாலே. வானாந்திரம் களிப்பானதே, கர்த்தர் என் முன் சென்றதாலே.
அலே. எதுவும் இல்லாத என்னை ஏற்றுக்கொண்டு ஆசீர்வதித்தார் கிருபையினார். எதுவும் இல்லாத என்னை ஏற்றுக்கொண்டு ஆசீர்வதித்தார் கிருபையினால். நல்லவர் எனக்கு நன்மைகள் செய்தார், நாளெல்லாம் நன்றி நான் பாடுவே. நல்லவர் எனக்கு நன்மைகள் செய்தார், நாளெல்லாம் நன்றி நான் பாடுவே. குறைகள் ஏதுமின்றி காத்து கொண்டார், தா என்னை நடத்துகின்றார். குறைகள் ஏதுமின்றி காத்து கொண்டார், கருத்தா என்னை நடத்துகின்றார். நல்லவர் எனக்கு நன்மைகள் செய்தார், நாளெல்லாம் நன்றி நான் பாடுவே. நல்லவர் எனக்கு நன்மைகள் செய்தார், நாளெல்லாம் நன்றி நான் பாடுவே.